மேசராசி. மேசராசிக்காரங்களுக்கு ஆஃபீஸில் இருந்த பிரச்சனையெல்லாம் தீரும். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல தகவல் வந்து சேரும். வியாபாரத்தில் புது டெக்னிக்கை யூஸ் பண்ணி இன்றைக்கி லாபம் அதிகமாக எடுப்பீங்க. உங் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நிறைவேறும். தடைப்பட்டிருந்த காரியங்கள் எல்லாம் திரும்ப செஞ்சு முடிப்பீங்க. இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான நாள். ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க இன்றைக்கி பெரியவங்களோட அட்வைஸை கேட்டு நடக்கிறது நல்லது. நீங்கள் நினைக்கிற விஷயம் இன்றைக்கி நிறைவேறும். வியாபாரத்தில் இருந்த நெ நெருக்கடியெல்லாம் விலகும். புது ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்க நீங்கள் இன்றைக்கி எடுக்கிற முயற்சியில் எவ்வளவு தடங்கள் இருந்தாலும் அதை ஜெயிச்சு காமிப்பீங்க. பணப்பற்றாக்குறை தீரும். லாபம் அதிகரிக்கும். நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல சில எதிர்ப்புகள் ஏற்படும். அதனால் சில மனக்குழப்பம், சங்கடம் ஏற்படலாம். திடீர் பயணங்கள் ஏற்படும். செலவுகள் இன்றைக்கி ஏற்படலாம். கர்க்கடக ராசி. கர்க்கடக ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி லைஃப் பார்ட்னர் சப்போர்ட்டாக இருப்பாங்க. கேஸ் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாகும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேரும். பொருளாதாரம் இன்றைக்கி உயரும். லாபம் அதிகமாக கிடைக்கிறதுனால இன்றைக்கி குடும்பத்தில் சந்தோஷமாக இருப்பீங்க. சிம்மராசி. சிம்மராசிக்காரங்க உங்களுக்கு இருந்த பிரச்சனைக்கெலாம் இன்றைக்கி சொல்யூஷன் கிடைக்கும். நீங்கள் எடுக்கிற முயற்சியில் ஜெயிப்பீங்க. மனசில் உள்ள குழப்பம், சங்கடங்கள் எல்லாம் விலகும். இன்றைக்கி நீங்கள் ஆக்டிவாக செயல்பட்டு தடைகளை உடைச்சி நீங்கள் நினச்சதை சாதிப்பீங்க. நெருக்கடி எல்லாம் விலகும். கன்னியாராசி. கன்னியாராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி எதிர்பாராத வருமானம் வந்து சேரும். பெரியவங்களோட சப்போர்ட் உங்களுக்கு உண்டு. குடும்பத்தில் உள்ளவங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற முயற்சியில் ஜெயிப்பீங்க. பிள்ளைங்களால் உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்களுக்கு மனசில் இருந்த சங்கடம் விலகும். மற்றவங்களோட அட்வைஸை இன்னைக்கு கேட்க மாட்டீங்க. நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களை எதிர்த்து நின்னவங்க இன்னைக்கு விலகி விலகி போவாங்க. உங்களோட பலம் என்னங்கிறத இன்னைக்கு உங்கள் எதிரிகளுக்கு ப்ரூவ் பண்ணுவீங்க. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்க இன்னைக்கு பழைய கடனெல்லாம் அடைப்பீங்க. நேற்று வேற இருந்த பிரச்சனை இன்னைக்கு சால்வ் ஆகும். வருமானம் இன்னைக்கு அதிகமாக கிடைக்கும். இன்றைக்கி நீங்கள் தைரியமாக செயல்பட்டு உங்கள் எண்ணங்களை நிறைவேற்றுவீங்க. வியாபாரத்தில் இருந்த நெருக்கடியெல்லாம் விலகும். உங்கள் எதிர்பார்ப்பெல்லாம் இன்றைக்கி நிறைவேறுற நாள். தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்க இன்றைக்கி பிளான் பண்ணி உங்கள் வேலையை கரெக்டாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் செயல்களால் இன்றைக்கி லாபம் கிடைக்கும். மனசில் இருந்த குழப்பம் விலகும். பணவரவு அதிகமாக கிடைக்கிறதுனால குடும்பத்தில் சந்தோஷமாக இருப்பீங்க. இன்றைக்கி நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க.
மகர ராசி. மகர ராசிக்காரங்க இன்றைக்கி சரியான முடிவெடுக்க முடியாமல் நீங்கள் குழம்பி போயிருக்கலாம். உங்களுக்கு இன்றைக்கி சில தடுமாற்றம் ஏற்படுறதுனால உங்கள் செயல்கள் செயல்பாடுகளில் சுணக்கம் ஏற்படலாம். இன்றைக்கி நீங்கள் யாருக்கிட்டையும் வாய் வார்த்தை விட்டுறாமல் இருக்கிறது நல்லது. நேற்று நீங்கள் எடுத்த முயற்சிக்கு இன்றைக்கி பலன் கிடைக்கலாம். தொழிலில் வருமானம் இன்றைக்கி உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். கும்பராசி. கும்பராசிக்காரங்க இன்றைக்கி நீங்கள் நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றுன்னு இருக்கலாம். எதிர்பார்த்த விஷயங்களில் சில தடைகள் ஏற்படலாம். செலவு பண்ணுறதுல இன்றைக்கி கவனமாக இருக்கணும். யாருக்கிட்டையும் வாக்கு கொடுக்காம இருக்கிறது நல்லது. வாய் வார்த்தைகள் யாரிடமும் விட்டுறாமல் இருக்கிறது நல்லது. இன்றைக்கி எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளித்து ஜெயிச்சு காட்டுவீங்க. மீனராசி. மீனராசிக்காரங்க இன்றைக்கி நீங்கள் பழைய பாக்கியெல்லாம் வசூல் பண்ணிடுவீங்க. எதிர்பார்த்த பணம் வந்து சேர்ந்துடும். உங்கள் லைஃப் பார்ட்னர் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இன்றைக்கி கைட் பண்ணுவாங்க. வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு இன்றைக்கி சாதகமான நாள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.